ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை மைதா ஓவன் இல்லாமல் சாஃப்டான கேக் செய்யலாமா? ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரு கப்பு பால் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இன்னும் ஒரு கப்பு பால் சேர்த்துட்டு நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வெண்ணிலா வெண்ணிலா எசன்ஸ் இல்லைனா பூஸ்ட்டை கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ ஒரு பேனில் ஏ ஃபோர் ஷீட்டில் நெய் தடவிட்டு அதில் இதை ஊற்றிட்டு குக்கரை உப்பு போட்டு ரிங்கில் ஹீட் பண்ணி அது மேலே வச்சுட்டு மேலே டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வேக வச்சுக்கோங்க. இப்போது இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த ஏ ஃபோர் சீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாஃப்டான கோதுமை மாவு கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.